ஹாய் காய்ஸ், நான் உங்கள் சுட்டி வீடியோ ஊடாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போ இந்த முதல் நாள் போர் வந்து விஜயபாகுதேவன் வெற்றி அடைகிறான். அதாவது வந்து அவன் குரூப்பில் வந்து ஒரு அளவான சனமும் என்ன அவன் தயார் நிலையில் வந்திருந்தான். இந்த யாழ் ராஜ்யப்பட கொஞ்சம் கூட இறந்து விட்டார்கள். அப்போ இவர்கள் போய் என்ன செய்கிறார்கள், சரி இப்படி போர் முடிவு அப்போ இவே கதைக்கிற இரவு அப்போ யார்கிட்ட ஒரு ஆலோசனை இருக்கலாம் என்றால், இப்போ வன்னியனார் நினைக்கிறவே இந்த போருக்கு போயிருந்தபடியால் பழைய வீரர்களை தான் கேட்கணும், எவ்வாறு களத்தில் போரிடுவேன் என்றால் கனகாலமுக்கு போர் இல்லை. அப்போ அதே ஒரு தட்டை கேட்கணும் என்ன மாதிரி போருன்னு சொல்லி. அப்போ அவர் ஏற்கனவே நான் சொன்னேன் இப்படி இப்படி போனால் உங்களோட இழப்புகளை குறைக்கலாம்னு சொல்லி இந்த வன்னியனாரோ ஒரு ஸ்போர்ட்டாக அப்படி இப்படி இந்த பழைய காலத்தில் அப்படி தான் அஞ்சனில் அங்கனில் உங்கனில் இப்படி இப்படி போகணும்னு சொல்லி அப்போ அதெல்லாம் சரியாக விளங்கப்படுத்தியாச்சு. அப்போ அடுத்த நாள் போர் வந்து இவர்கள் ரெண்டு கொஞ்சம் இறக்குற எண்ணிக்கை குறையுது, அங்கே கூடுது. இப்போ இவ்வாறு போர் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அதாவது இந்த போர் முடிகிறதுக்கு இறுதி கட்ட முதல் நாள் என்ன நடக்குன்னு பார்த்தால், இந்த விஜயபாகுதேவனுடைய கையில் இந்த வெட்டுப்பட்டோடனே அப்போ அவன் தசை என்ன செய்யுது, தொங்குது. பழைய காலத்தில் தைக்க வேணும். அப்போ அவசரத்துக்கு இந்த சத்திர சிகிச்சை அந்த காலத்தில் இல்லை. அப்போ என்ன செய்யணும், ஏதோ ஒரு துணியோ ஏதோ ஒன்றை கட்டி அதை நிற்கக்கூடிய மாதிரி ஆளை ரெஸ்ட் பண்ணித்தான் போர் செய்ய வேணும். இப்போ இது வந்து பழைய காலத்தில் ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. அப்போ இவனும் தனக்கு இப்படி நடந்து போச்சு, சரி ரெண்டாலும் வந்துட்டோம், ஏதோ எங்களோட போர் வீரர்களால் இறந்து போனார்கள், சரி அப்போ வந்த போர் வீரரோட ஏதோ செஞ்சு என்ன தியாகம் செய்வோம்னு சொல்லி இவ்வாறு இந்த சண்டைகள் நடக்கின்ற பொழுது இந்த சண்டையெல்லாம் நடந்து கடைசியாக விஜயபாகுதேவன் விஜயபாகு எழுதி வச்சுப்பான் விஜயபாகு. அப்போ அவன் அவர்களோடு வந்த குழு அவர்களும் இறந்து போகிறார்கள். இறந்து போகின்ற சந்தர்ப்பத்தில் இப்போ போர் முடிவுக்கு வந்துவிட்டால் சரி, ஏற்கனவே நான் சொல்லினேன், இந்த சேராய சேகரன் வந்து இந்த அறுவை சிகிச்சை நிபுணத்துவம் பெற்றிருந்தான். அதாவது இந்த தமிழகத்துக்கு போன நேரத்தில் இதுகளை கற்று அப்போ அதிலே ஒரு அறிவு இருந்தது. இவன் என்ன செய்ய வேணும், தரது சேராய சேகரம் என்ற அந்த நூலை முடிப்பதற்கு ஒரு குறை இருக்குது. அப்போ இதை தான் என்னென்று அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த போரை மிக வேகமாக தங்களுக்கு இருக்கிற படைகளை சொல்லி, ஏற்கனவே அவனுடைய அண்ணன் தம்பி அவன் இறந்து போனவன். அப்போ அவன் என்ன செய்கிறார்கள், இன்னும் ஆரோக்கியமாக போரிடுவார்கள். அவ்வாறு போரிடுகின்ற சந்தர்ப்பத்தில் இங்கே அவர்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. அப்போ இந்த போர் முடித்து போர் வீரர் எல்லாம் போய்விட்டார்கள். பரராஜசேகரன் செகராஜசேகரன் வரான். அப்போ இவன் தனியே இருந்து ஒவ்வொரு இந்த இது இருக்குத்தானே இறந்து போனவர்களுடைய அந்த உடம்பு அதில் அப்படி அதுக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு அப்போ இந்த சின்ன சிறுகத்தியல் அது இது எல்லாம் லைட் லைட்டாக வெட்டி பார்த்து, ஓ நரம்பு இருக்குது, நாடி இருக்குது, அது இருக்குது, தசை இருக்குது. அப்போ இந்த படிப்பு சம்பந்தமாக ஏற்கனவே படிச்சிருந்தான். அப்போ அவன் அதில் பார்த்து கொண்டு இருக்கிறான். அங்கே இதிலிருந்து ஏதோ போக மனமின்றி. இப்போ பரராஜசேகரன் கூப்பிட்டாலும் வருவதற்கு இல்லை. அப்போ சரி, இதே ஒரு தந்தையனம் அறிவித்து இப்படியா வரப்பட்டு விடுவேன். சரி, அப்போ இந்த களத்துக்கு தந்தையை வர பண்ணி கூட்டி கொண்டு போகப்படுது. சரி, இந்த போரும் ஒருவளாக வெற்றிகரமாக வருகிறது. அப்போ இவர்கள் யோசிக்கிறார்கள், இவர்கள் ராசாடி இதில் இருந்தாலே ஏற்கனவே அவனுக்கு ஓரளவு தெரியுது. அப்போ இந்த இப்போ இருக்கிற இந்த எங்களுடைய அந்த ராஜ்யம் இருக்கின்ற அந்த அரண்மனை இருக்கின்ற இடத்தை, இந்த சூழலை மாற்ற வேண்டும். அப்போ அதற்கு எங்கே ஒரு தேசத்தை தெரிவு செய்கிறது என்று சொல்லித்தான் புதிதாக ஒரு தேசம் ஒன்றை தேடுவதற்கு தயாராகிறார்கள். மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள் நான் உங்கள் குருவண்ணன். அடுத்த யாழ் ராட்சிய கதை உங்களுக்கு தெரியும் எங்கே தொடங்குது என்று சொல்லி அங்கே இருந்து எனது கதையை தொடங்கும் என்று சொல்லி இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன்.